ஈரான் தனது இராணுவம் மற்றும் தொழில்நுட்ப அமைப்புகளில் இருந்து அமெரிக்காவின் ஜிபிஎஸ் அமைப்பை முழுமையாக நிறுத்திவிட்டு அதற்கு பதிலாக சீனாவின் பெய்டூ நேவிகேஷன் சிஸ்டத்தை பயன்படுத்த தொடங்கியுள்ளது. இந்த முடிவு ஏன், இதன் விளைவுகள் என்ன, உலக சக்தி சமநிலையில் என்ன மாற்றங்களை ஏற்படுத்தும், இவற்றை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். இது War Stories Tamil. SUBSCRIBE பட்டனை அழுத்திவிட்டு தொடருங்கள். ஈரானின் முடிவுக்கான காரணங்கள். ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த இஸ்ரேல் ஈரான் மோதல் இந்த முடிவுக்கு முக்கிய காரணம். அந்த மோதலில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஈரானின் ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளின் ஜிபிஎஸ் சிக்னல்களை ஜாம் செய்து தாக்குதல்களை தடுத்தன. இதனால் ஈரான் தனது இராணுவ செயல்பாடுகளுக்கு அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஜிபிஎஸ் அமைப்பை நம்பியிருப்பது எவ்வளவு ஆபத்தானது என்பதை உணர்ந்தது. மேலும் உலகில் தொண்ணூறு சதவீத நாடுகள் ஜிபிஎஸ்ஐ நம்பியிருப்பது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக் ஆதிக்கத்தை தருகிறது. இந்த ஏகபோகத்தை முடிக்கவே ஈரான் சீனாவின் பெய்டூ அமைப்பை தேர்ந்தெடுத்துள்ளது. சீனாவின் பெய்டூ அமைப்பு ஜிபிஎஸ்ஐ விட பல வழிகளில் மேம்பட்டது. முதலில் துல்லியம். சில பயன்பாடுகளில் பெய்டூ சென்டிமீட்டர் லெவல் அக்யூரேசியை வழங்குகிறது. அதே சமயம் ஜிபிஎஸ் மீட்டர் லெவல் துல்லியத்தையே வழங்குகிறது. இரண்டாவதாக, பெய்டூ இரட்டை அதிர்வெண் சிக்னல்களை பயன்படுத்துகிறது. இது எதிரி ஜாம் மற்றும் ஸ்பூஃபிங் தாக்குதல்களை தடுக்கிறது. மூன்றாவதாக, பெய்டூ உலகளாவிய கவரேஜ் கொண்டது. ஈரான் இந்த அமைப்பை முழு அளவில் பயன்படுத்தும் முதல் நாடாகும். இது ஒரு பெரிய மைல்கல்லாகும். ஈரான் சீனா ஸ்ட்ராட்டஜிக் கூட்டணி. இந்த முடிவு ஈரான் மற்றும் சீனாவின் ஸ்ட்ராட்டஜிக் கூட்டணியை இன்னும் வலுப்படுத்துகிறது. சீனா ஈரானுக்கு தொழில்நுட்ப, இராணுவ மற்றும் பொருளாதார உதவிகளை செய்து வருகிறது. பெய்டூவை பயன்படுத்துவதன் மூலம் ஈரான் அமெரிக்க சங்ஷன்களிலிருந்து தப்பிக்கிறது. இந்த கூட்டணி எதிர்காலத்தில் இன்னும் வலுப்பெறும். சீனா தனது தொழில்நுட்பத்தை உலகளாவிய அளவில் விரிவுபடுத்தும் முயற்சியில் இது ஒரு பெரிய வெற்றியாகும். உலக சக்தி சமநிலையில் மாற்றம். இந்த மாற்றம் உலக சக்தி சமநிலையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அமெரிக்காவின் டிஜிட்டல் ஏகபோகம் குறையும். இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா இனி ஈரானின் ஏவுகணைகளை எளிதில் ட்ராக் அண்ட் டெஸ்ட்ராய் செய்ய முடியாது. எதிர்காலத்தில் பாகிஸ்தான், ரஷ்யா போன்ற நாடுகளும் பெய்டூவை நோக்கி மாறலாம். இது ஒரு புதிய டெக் கோல்ட்வாரை உருவாக்கும். ஈரானின் இந்த முடிவு அமெரிக்காவின் டெக் ஏகாதிக்கத்திற்கு ஒரு பெரிய அடியாகும். எதிர்கால யுத்தங்களில் பெய்டூ ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக் முன்னேற்றமாக இருக்கும். உலகம் இப்போது இரண்டு முக்கியமான சேட்டலைட் நெட்வொர்க்குகளை கொண்டிருக்கிறது, ஜிபிஎஸ் மற்றும் பெய்டூ. இந்த போட்டி எப்படி முன்னேறும் என்பது காலமே காட்டும். உங்கள் கருத்து என்ன? இந்த மாற்றம் நல்லதா கெட்டதா? கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர் செய்யவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.